இங்கே இருக்கிற மாரியாத்தாளுக்கு பயப்படுங்க.
ஆமாண்ணே.
சாமி நிறைஞ்சு உட்காந்துருக்கா. நம்ம முத்துமாரி ஆத்தாளுக்கு நம்ம பயப்படணும்.
ஆமா.
போகிற ஊர்லலாம் இதைத்தான் சொல்கிறேன், சாமிக்கு பயப்படுங்க சாமிக்கு பயப்படுங்கன்னு போகிற ஊரில் பூரா இதைத்தான் சொல்கிறேன்.
சரி.
ஆனால் யாருமே சாமிக்கு பயப்படுறது கிடையாது.
அப்புறம்
சாமி தான் இப்போ நம்மளை பார்த்து பயப்படுது. முதல்ல கோயிலுக்குள்ளே போய் சாமி எப்படி கும்பிடுவான்?
எப்படிண்ணே?
ஆத்தா மாரியாத்தா எல்லாத்தையும் காப்பாற்று, கை கால் சுகத்தை கொடு, நல்ல தொழிலை கொடு, யார் தயவுலையும் நான் வாழக்கூடாது, என் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அந்த அளவுக்கு எனக்கு உடம்பு வலுவை கொடு, இப்படி தான் சாமியை கும்பிடுவான்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்போல்லாம் சாமி அப்படியா கும்பிட்றாங்க? ஆத்தா மாரியாத்தா, ஏத்த வீட்டுக்காரன் எண்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டியா, அவன் நாசமாக போகணும், அவன் வீடு இடிஞ்சு விழுகணும், அவன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஓடி போகணும், இப்படிலாம் சாமியை கும்பிட்டா சாமி நம்மளை பார்த்து பயந்து ஓடாதா?
ஆ ம்
என்ன கொலவரித்தனமாக வேண்டாங்கிட்டு.
அப்படி சொல்லுங்க.
மடப்புரம் கோயிலுக்கு போனால் காசை வெட்டி போடுறாங்க, மாசாணியம்மன் கோயிலுக்கு போனால் மிளகா அரைச்சி அப்புறாங்க.
ஆ
அப்போ அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அடுத்தவனு நல்லா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா?
அப்புறம் அங்க ஆ நினைக்கலண்ணே.
ஒரு விஷயத்தை ஆணித்தனமாக ஒன்று சொல்கிறேன், எதிரியாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு துரோகியாக இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சொல்லுங்க.
ஏன்னா கடவுளுக்கு தெரியும் யாருக்கு எதை செய்யணும், யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறது ஆத்தா மாரியாத்தாளுக்கு தெரியும், அவள் பார்த்துக்குவா.
ஆ அப்படி தெரியும் தெரியும்.
அதை விட்டு விட்டு அவன் நாசமாக போகணும், விளங்காமல் போகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம தான் நாசமாக போவோம். அதனால் அப்படியெல்லாம் யார்ட்டையும் நம்ம நினைக்கவும் வேணாம், சாமிகிட்ட அப்படி கும்பிடவும் வேணாம்.
ஆ வேணாம்,
ஆண்டவன் கொடுக்க நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்க நினைக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா இறைவன் பெரியவன் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்கு முன்னாடி எழுதி போட்டிருப்பாங்க.
ஆமா
உண்மையிலே சொல்கிறேன், இறைவன் மிக பெரியவன் தான்.
ஆமா.
பாதி பேர் கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இல்லாதவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லவா?
ஆமாண்ணே. சொல்லுங்கண்ணே.
இறைவன் இருக்கின்றான்.
ஆ எப்படி?
எந்த விஷயத்துல தெரியுமா? ஒரு மனுஷன் எப்ப பிறக்கிறா, என்ன கிழமையில பிறக்கிறா, என்ன தேதியில பிறக்கிறா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா தெரியும்ல.
தெரியுமில்ல? இப்போ இப்போ நீங்க என்ன தேதியில பிறந்தீங்க?
நான் வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாம் தேதி, ஜூலை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தேன் சொல்லிட்டீங்க.
ஆமா.
எப்ப நம்ம சாக போறோங்கிற விஷயம் யாருக்கா தெரியுமா?
எப்படின்னே தெரியும்.
தெரியாது.
ஆ
பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியும், உங்க நிலத்துல சாக போறப்பல. அப்போ ஒரு மனுஷன் எப்ப பிறக்கிறாங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா
ஆனா சாக போறது யாருக்குமே தெரியாது. பாத்தீங்களா?
தெரியலையே.
அந்த அந்த ரகசியத்தை தான் ஆண்டவன் மறைச்சு வச்சிருக்கான். இதுலயே தெரிய வேணாம் இறைவன் மிக பெரியவன்.
ஆ ஆமா.
ஒரு வேளை சாகக்கூடிய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படிண்ணே சொல்லுங்க.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரோட்ல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்குவாங்க.
ஆ
என்னப்பா உனக்கு எப்ப? எனக்கு நாளைக்கு நாலு மணிக்குடா, சாயங்காலம் நாலு மணிக்கு டைம் கொடுத்துட்டாங்க.
ஆ
நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கா? சரி சரி சரி, அப்போ நீயே குளிச்சுட்டு பேசாமல் படுத்துரு, அஞ்சு மணிக்கு மாலையோட வந்துடுறேன். இவன் சொல்லுவியா. திருப்பி இவன் கேட்பியா, உனக்கு எப்போ? எனக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதிடா. அடுத்த மாசமா? அப்போ இன்னும் ஒரு மாதம் இருக்கான்யா. அப்போ இந்த வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாக போயிடும்.
ஆமா.
அதனால தான் ஆண்டவன் மரணங்கிற விஷயத்த மறைச்சி வச்சிருக்கேன். அப்படியே சில கவிஞர்கள் அழகாக அதை கண்டுபிடிச்சி பாட்டாக பாடியிருக்காங்க தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு மரணம் வர்றதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, காதோர நிறைச்ச முடி கதை முடிவை காட்டுதுன்னு சொல்லுவாங்க.
எப்படி? ஆமா.
இந்த காதோர முடி நிறைச்சிருச்சுன்னு வைங்களேன், ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்னு அர்த்தம்.
எப்போ வேணா நம்மளை கூப்பிடுவேன், ரெடியாக இருந்துக்கிறேன். அப்புள்ள காலத்தில் பெரியவங்க என்ன செய்வாங்க, கண்ணாடியை பார்ப்பாங்க. ஆகா முட்டி நரைச்சிருச்சு போல இருக்கு, நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க போல, நம்ம ரெடியாக இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி வீடு வாசல் சொத்து சுகம் பணம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரித்து கொடுக்குமோ எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு ரெடியாக இருப்பாங்க.
ஆ
ஆண்டவா நான் ரெடியாக இருக்கேன்டா, நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி சாமிக்கு பயந்தது அப்போ.
வர்றேன். ஆமா.
இப்போ அப்படி கிடையாது. காதோர முடி நரைச்சிருச்சா கண்ணாடியை பார்க்கறது, அடி இளவே எங்களுக்கே நோட்டீஸா அப்படின்னு சொல்லி லவக்குன்னு டையை தூக்கி அடிச்சு விட்டு பது நோட்டீஸ் அனுப்பிடுறது, வரமாட்டேன் போடான்னு.
ஆ ஆஹா.
ஆண்டவனுக்கே நோட்டீஸ் அனுப்புற காலமாக போச்சு. அப்புறம் எங்க சாமிக்கு பயப்படுறது?
ஆமா. எப்படி நீங்களே பாத்தீங்களா?
இந்த உயிரை எடுக்கிறது யாருப்பு?
யமதர்ம ராஜா.
அவர் தானே இந்த உயிர் எடுக்கிறாரு.
ஆமா.
அந்த யமதர்மன் ராசா பூமிக்கு வந்திருக்காரு, ஒருத்தன் உசுரை எடுக்க.
அப்படியா?
வீட்டு கதவை தட்டியிருக்காரு.
ஆ ஆ
மனுஷன் கதவை திறந்திருக்கான். மனுஷன் கதவை திறந்த உடனே யமதர்மனை பார்த்து நக்கல் மசிட்டு வந்துட்டான்.
எப்படி?
என்னப்பா டிராமா கம்பெனியா, என்ன மேக்கப்பு, கையில் கதாயுதம், மீசியோட வந்திருக்க, எந்த டிராமா கம்பெனிலேருந்து ஓடி வந்துட்டியான்னு கேட்க.
ஆ
உடனே யமதர்மன் சொல்கிறார், டேய் நான் உண்மையிலே யமதர்மன்டா, உன் உசுர் எடுக்க நான் வந்திருக்கேன்.
சரி.
பார்த்தா தெரியல, கையில் பாச கயிறு, கதாயுதம், பெரிய மீசியோட வந்திருக்கேன், தெரியலையா?
ஆ
அப்படியா யமதர்மனா, ஏன் உசுர் எடுக்க போறீங்களா? எதை அடிப்படையாக வச்சு என் உசுர் எடுக்க போறீங்கன்னு மனுஷன் கேட்க.
சரி.
அதுக்கு யமதர்மன் சொல்றாரு, தம்பி என்கிட்ட ஓலைச்சுவடி கட்டு ஒன்று இருக்கு.
ஆ ஆமா.
அந்த ஓலைச்சுவடி கட்டில் மொதல் ஓலைச்சுவடியில் யார் பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்.
ம்
அதனால மொதல் ஓலைச்சுவடியில் உன் பேர் தான் இருந்திருக்கு, அதனால தான் உன் உசுரை நான் எடுக்க வந்திருக்கேன்னு யமன் சொல்ல.
ஆமா.
அப்படியா, அப்போ இன்னைக்கு என் உசுரை நீங்கள் எடுக்க போறீங்க.
ஆமா.
இன்னைக்கு உன் உசுரை நான் எடுக்கலை, ஏன்னா அந்த அளவுக்கு நீ தான தர்மங்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க. நாளைக்கு தான் நான் உசுரை எடுக்க போறேன். இன்னைக்கு ஒரு நாள் உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருந்துக்கோ, நாளைக்கு வந்து நான் உன் உசுரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யமன் சொல்லிட்டு கிளம்ப போனார்ல.
சரி.
இந்த மனுஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், ஐயா இங்கே வாங்க, என் உசுரை எடுக்க வந்தது யமனா இருந்தாலும் பரவாயில்ல, என் வீடு தேடி வந்துட்டீங்க, வந்தவங்களுக்கு நான் சோறு போடாமல் இருந்தது கிடையாது, என் வீட்டுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்ல யம தர்மே வேணாங்கிறார்.
ஆ ஆ ஆமா. இருந்ததில்லை. ஆஹா. ஆஹா.
சாப்பாடு வேணாண்டா என்னைய விடுறாங்கிறார். அதெல்லாம் கிடையாது, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி ரொம்ப கையை பிடிச்சி உள்ள இழுத்து உட்கார வச்சு தலவாழ இலை போட்டு சோத்தை போடுறியா.
ஆ சரி. ஆ அடாடா.
சாம்பாரை ஊத்துறதுக்கு முன்னால அந்த சாம்பார்ல ஒரு அஞ்சாறு தூக்க மாத்திரையை கலந்துட்டேன்.
ஆ பாத்தீங்களா? ஆ
தூக்க மாத்திரையை கலந்து சாம்பாரை ஊத்த, அந்த சாம்பார் வாடைக்கு முள்ளங்கி வாடைக்கு யமதர்மனுக்கு பசி கவ்வு கவ்வுன்னு இழுத்துருக்கு.
ஆ இழுக்குது.
அப்படியே அடிச்சு புரட்டி சாப்பாடை அள்ளி சாப்பிட, சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த தூக்க மாத்திரை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஓஹோ. ஆஹா.
யமதர்மே மட்டை மல்லக்கா பொழந்துட்டாரு. சூலாயுதம் ஒரு பக்கம் கிடக்குது, பாசக்கயிறு ஒரு பக்கம் கிடக்குது, அவர் கொண்டு வந்த எரும மாடு பின்னால சாணி போட்டு கிடக்குது.
ஆ ஆ
இந்த மனுஷ பயப்புள்ளே சுதாரிச்சு ஒரு வேலையை பார்க்குறேன் பாருங்க.
ஐய. எப்படி?
யமதர்மன் என்ன சொன்னாரு?
ஆ
ஓலைச்சுவடி கட்டு ஒன்று இருக்கு, அதுல மொதல் ஓலைச்சுவடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்னு சொல்லி யமதர்மன் சொன்னாரா இல்லையா?
சொன்னார்ல சொன்னார்ல.
நம்ம பேர் தான்டா மொத பேரா இருக்கு, அதனால தான் யமதர்மன் உசுர் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யமதர்மன் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த ஓலைச்சுவடி கட்டை தனியாக எடுத்து மொதல் ஓலைச்சுவடி அவன் பேர் இருந்துச்சா இல்லையா, அதை பிச்சு அடியில சொருகிட்டான்.
ஆ ஆ ஆமா. ஆஹா,
கடைசியில தானே நம்ம பேர் இருக்கு, அப்பனா தான் கடைசியாக தான் நம்ம உசுர் எடுப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா உட்காந்துட்டான்.
ஆ எடுப்பாரு. சரி.
யமதர்மன் கண்ணை முழிச்சு பார்த்தாரு.
ஆ ஓஹோ.
மனுஷனை கூப்பிட்டார், தம்பிங்க வாடா, உன் உசுரை எடுக்க வந்தது எம்மன் தெரிஞ்சு கூட எனக்கு சோறு போட்ட பாத்தியா, உண்டக வீட்டுக்கு நான் ரெண்டகம் பண்ண மாட்டேன், அதனால உனக்கு நான் ஒரு உபாயம் செய்ய போறேன்.
ஆ
மொதல் பேர் யார் பேர் இருக்கோ அவங்க உசுரைத்தான் நான் எடுப்பேன்னு உன்ட்ட சொன்னா இல்லையா, அவங்க உசுரை நான் எடுக்க மாட்டேன். அடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரைத்தான் நான் எடுப்பேன்னு சொன்னார்ல. யம தர்மனுக்கு நெஞ்சு வலி வந்த மாதிரி இவனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
அதானே
நம்ம உசுரைத்தாண்டா எடுக்க வந்தார், கடைசியில் விதி வலியது இல்லையா.
எப்படி பாத்தீங்களா?
அதனால எப்போ எந்த உசுர் போகணுமோ அது கடவுளுக்கு தெரியும். அதனால என்ன பார்த்தா ஐயாக்கா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சூர்யா. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
ஆமா, பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
உள்ளத சொல்வேன் நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆமா, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுமே என்னாலுவே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயில காலு, பின்னால பாயுது மச்ச காலு.
முன்னால சீருது மயிலுக்காலு, பின்னால பாயுது மச்சக்காலு.
அடக்கி ஆளுது முரட்டு காலு.
முரட்டுக்காலு முரட்டுக்காலு.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் பயமுமில்லை, வாராத வெற்றி வரும். அம்மன் அருள் சேரும் துணை நம்ம துணையாகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் என்னாலுமே.
ஆமா, ஆனந்தம் என்னாலும்
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஆமா, பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவார் பண்பாடு.
பண்பாடுவார்.
என்னால உழைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க, விளையாடுங்க, உடல் வளமாகுங்க. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ஆமா,
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம்.
என்னாலுமே.